தமிழகத்தில் டெங்கு காய்ச்சல் பரவி வருகிறது. ஆகையால் தூத்துக்குடி மாநகராட்சி சுகாதார பணியாளர்கள் மூலமாக முன்னேற்பாடுகள் நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது. பொதுமக்கள் முழு ஒத்துழைப்பு வழங்க வேண்டும் என மாநகராட்சி வடக்கு மண்டல அலுவலகத்தில் ஆணையர் பிரியங்கா கேட்டுக் கொண்டார். தூத்துக்குடி மாநகராட்சி சார்பாக தெற்கு மண்டல அலுவலகத்தில் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டம் மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா தலைமையில் நடைபெற்றது. இதில் மேயர் ஜெகன் பெரியசாமி கலந்து கொண்டு பொதுமக்களிடம் மனுக்களை பெற்றுக் கொண்டார். அப்போது குடிநீர், சாலை, வீட்டு தீர்வை பெயர் மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்கள் அளித்தனர். மனுக்களை பெற்றுக்கொண்ட மேயர் நடவடிக்கை எடுக்க அதிகாரிகளுக்கு உத்தரவிட்டார். தொடர்ந்து பேசிய மாநகராட்சி ஆணையர் பிரியங்கா, மாநகராட்சி சார்பாக வாரந்தோறும் நடைபெறும் மக்கள் குறைதீர்க்கும் நாள் கூட்டத்தில் குடிநீர், சாலை, வீட்டு தீர்வை உள்ளிட்ட கோரிக்கைகளை வலியுறுத்தி பொதுமக்கள் மனுக்களை அளித்து வருகின்றனர். அவர்கள் நமது மீது நம்பிக்கை அளித்து வழங்கும் மனுக்கள் மீது உடனடியாக நடவடிக்கை எடுக்கப்பட்டு வருகிறது என்றார். மேலும் வடகிழக்கு பருவமழை துவங்க உள்ளது. அதற்கான முன்னேற்பாடுகள் அனைத்தும் தீவிரமாக எடுக்கப்பட்டு வருகிறது என இன்று மதியம் பனிரெண்டு மணியளவில் தெரிவித்தார்.